திருவண்ணாமலை கிரிவலம் ராஜகோபுரம் ஸ்டார்ட்டு. மக்கள்லாம் கிரிவலத்துக்கு ஃபுல்லாக கூட்டமாக இருக்காங்க.
ముందరనే నడుచుకుంటూ వచ్చిన.
நாங்களும் கிரிவலம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் வந்துட்டோம். ரைட், திருவண்ணாமலை கிரிவலம் போகிறோம். கிரிவலம் பாதை வந்து இதுதான். இதில் போய்கிட்டு இருக்கோம். கோயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி பாதையில் வந்துட்டுருக்குறோம். நிறைய பேர் போகிறாங்க, நாங்களும் வரோம். லட்சுமி விநாயகர் திருக்கோயில், சேஷாத்ரி ஆசிரமம். இதுதான் மெயின் ரோட்டு. இங்கிருந்து தான் கிரிவல பாதையினுடைய இது தொடங்குது. காளியம்மன் திருக்கோயில் போகிற வழியில் இருக்குது. கிரிவலம் போகிற வழியில் ரமண மகரிஷி ஆசிரமம் பக்கத்தில் வந்திருக்கோம். இதாங்க ரமண மகரிஷி ஆசிரமம் திருவண்ணாமலையில் இருக்குது. ரமணாசிரமம்னு போட்டிருக்கு. கிரிவல பாதையில் இருக்குது.
நான் இங்கே நிறைய இடங்கள்ல அன்னதானம் போடுறத பார்த்தேன். பாதை எங்கும் நிறைய பேர் இன்னைக்கு கிரிவலம் போயிட்டுருக்காங்க. நானும் உங்க கூட போகிறேன். இது யோகி ராம் சுரத்குமார் ஆசிரமம் சொல்லி இருக்கு. நிறைய இடங்கள்ல அன்னதானம் போட்டிருக்கிறாங்க. ஜனங்க சாப்பிட்ருக்குறாங்க பாருங்க. இங்கே அந்த பக்கம் போடுவாங்க போல், வாங்கிட்டு வந்து இங்கே சாப்பிட்றாங்க. ஸோ அங்கே ஒரு காரில் அன்னதானம் போட்டிருக்காங்க. இங்கே ஜனங்க வாங்கிட்டு போய் சாப்பிட்றாங்க. இது போல் நிறைய இடங்கள்ல அன்னதானம் போடுறாங்க. டெம்ப்ரவரியாக வேன் நிறுத்தி, ஆட்டோ நிறுத்தி அங்கங்கே கிரிவலம் வர்ற நண்பர்களுக்கு அன்னதானம், சாப்பாடு, தண்ணி எல்லாம் கொடுக்குறாங்க. வாழ்க வளமுடன். இது மாதிரி நிறைய இடங்கள்ல போடுறாங்க. சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் வள்ளலார் இது ஒரு இது வச்சுருக்காங்க மன்றம். கீழே தீபம் எரியுது. இங்கே ஒரு அன்னதானம் பக்கத்துலேயே போடுறாங்க. ஏராளமான அன்னம் அன்னதானங்கள் நடக்குது. அன்னதானம் சர்க்கரை பொங்கலும் இதுவும் நடக்குது. இங்கே ஒரு இந்த வழியில் நிறைய ஆசிரமங்கள் இருக்குது, அன்னதானம் இருக்குது. கிரிவலப்பாதை இங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. வலம்புரி விநாயகர் ஆலயம் இங்கே இருக்குது. அப்புறம் கிரிவலம் மலை கிரிவல பாதை செல்லும் வழின்னு போட்டிருக்கு. அங்கேருந்து நடந்து வந்து மறுபடியும் இங்கே கிரிவல பாதை இங்கிருந்து தான் ஆரம்பமாகும் போல். மெடிக்கல் கேம்ப் வச்சுருக்காங்க. நாங்கள் நைட்டில் தான் கிரிவலம் போகிறோம். ஒரு ஃப்ரெண்டு கூட வந்துட்டு இருந்தார், வேறு ஏதோ வேலையாக போயிட்டார். நான் மட்டும் போகிறேன். நிறையா பேர் போகிறாங்க, அவங்க கூட ஒன்றா நானும் போகிறேன்.
கடவுளின் துணையோடு போகிறேன். இன்னொரு வரைக்கும் அந்த நண்பரின் துணை இருந்தது, அவரை மிஸ் பண்ணிட்டேன். ஸோ கடவுளின் துணை நம்மளுக்கு. மக்கள் நிறைய பேர் போகிறாங்க, அவங்க கூட நம்மளும் போகிறோம். ஓம் சிவாய நம நம சிவாய. போற்றி போற்றி. என்னார் என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருநீர் அண்ணாமலை கோயில். ராகவேந்திர சுவாமிகள் ஆலயம் இங்கே இருக்குது. நைட்டில் போகிறதுனால எல்லாம் கொஞ்சம் மங்கலாக தெரியுது, வேற ஒன்றும் இல்லை. மகாதேவ மந்திராலயம் பிருந்தாவனம், ராகவேந்திர பிருந்தாவனம் கிரிவலப்பாதை திருவண்ணாமலையில் இருக்குது. இங்கேதான் நித்யானந்தர் வந்து அவதரித்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நித்யானந்தரனுடைய பீடம் கீழே இருக்குது. கைலாசா திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அவர் அமர்ந்திருந்த பீடம் இங்கே இருக்கு. இங்கிருந்து நிறைய பேருக்கு சொற்பொழிவாற்றினார். கைலாசா நித்யானந்தா அண்ணாலயா. அண்ணாமலை வலம் வரும் பக்தர்கள் அனைவரும் பல்வேறு வடிவங்களை என்கிற அத்வைத தத்துவத்தின் அடிப்படையினை கொண்டு வரும் எல்லா சேவை செய்து உருவாக்கப்பட்டதுதான் கைலாசா திருவண்ணாமலை. கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளாக இங்கு ஐநா சபையால் அங்கீகரிக்கப்பட்ட அரசு சாரா நிறுவனம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்கே அன்னதானம், தூய்மையான குடிநீர் எல்லாம் வழங்குறாங்களாம். Thanks to all. இது அடிமுடி சித்தர் ஜீவசமாதி. இங்கே வந்து உள்ளே போகிறோம். திருவண்ணாமலையில் இருக்குது.
ஹாய், மேலே அந்த லைட்டுக்கு பக்கத்தில் தெரியறது நிலா. நிலா இருக்கும்போது நம்ம கிரிவலம் போகிறோம் நைட்டில். இது ரொம்ப ஒரு அதிஸ் நல்ல என்னுடைய நீண்ட நாள் இருந்தாலும் ரொம்ப நாள் கழித்து கிரிவலம் வந்தாலும் இது ஒரு நல்ல தான் நான் நினைக்கிறேன். வானத்தில் முழு நிலா தெரியுது. நாங்கள் கிரிவலம் போய்கிட்டு இருக்கோம்.